Spend less and shine more with Prince Jewelry's grand festive offers.
மெரினா கடற்கரையை ஷாப்பிங் மாலாக மாற்ற முடியாது என சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. தொடர்பான முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். மெரினா கடற்கரையில் இருக்கக்கூடிய கடைகளை முறைப்படுத்துவது தொடர்பான வழக்கில் தற்போது இந்த கருத்தை தெரிவித்திருக்கிறது. கடற்கரையில் உணவுப் பொருட்கள், பொம்மைகள், ஃபேன்சி பொருட்கள் விற்கும் கடைகள் தவிர வேறு எந்த கடைகளையும் அமைக்கக்கூடாது என நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. தலைவர்களின் நினைவிடங்களுக்கு பின்புறம் உள்ள பகுதியையும் நீலக்கொடி சான்று பெற்ற பகுதியாக அறிவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் சுரேஷ் வழங்க கேட்போம். சுரேஷ் வணக்கம், விவரங்களை பதிவு பண்ணலாம் சுரேஷ்.
வணக்கம். மெரினா கடற்கரையில் கடைகளை முறைப்படுத்துவது தொடர்பான வழக்கை விசாரித்த நீதிபதிகள் ஆர் சுரேஷ்குமார் மற்றும் ஏ டி ஜெகதீஷ் சந்திரா அடங்கிய அமர்வு கடந்த டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி இந்த கடற்கரையை வந்து நீதிபதிகள் நேரில் ஆய்வு செய்தார்கள். இந்த வழக்கு இன்றைக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது உலகிலேயே இரண்டாவது நீளமான கடற்கரையான மெரினா கடற்கரையில் ஒரு பகுதி நீலக்கொடி சான்று பகுதியாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இரண்டு பகுதிகளை நீலக்கொடி சான்று பகுதிகளாக அறிவிப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக நீதிபதிகள் சுட்டிக்காட்டினார். இது தவிர தலைவர்களின் நினைவிடங்கள் அமைந்திருக்கக்கூடிய பகுதியின் பின்புறம் இருக்கக்கூடிய பகுதியில் நீலக்கொடி சான்று பெறுவதற்கான நடவடிக்கையை வந்து மேற்கொள்ள வேண்டும் என்று தமிழக அரசுக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். இதுபோன்று நீலக்கொடி சான்று பெற்ற பகுதிகளை எந்த கடைகளையும் அமைக்கக்கூடாது என்றும் நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். அதே போல உழைப்பாளர் சிலையின் பின்புறம் அமைந்திருக்கக்கூடிய அந்த நிரந்தர கடைகளை வந்து அகற்றுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். உலகில் வேறு எந்த கடற்கரையும் இந்த அளவுக்கு கடைகள் இல்லை என்றும், சாலையிலிருந்து கடலின் அழகை ரசிக்க முடியாத அளவுக்கு கடைகள் மறைப்பதனால் தற்போது நூத்தி ஆயிரத்தி நானூத்தி பதினேழு கடைகள் அமைப்பதற்கான அந்த திட்டத்தை மறு ஆய்வு செய்து அந்த கடைகளினுடைய எண்ணிக்கையை கணிசமாக குறைக்க வேண்டும் என்றும் நீதிபதிகள் அறிவுறுத்தியிருக்கிறார்கள். கடற்கரையை பொறுத்த வரைக்கும் உணவுப் பொருட்கள், பொம்மை மற்றும் ஃபேன்சி பொருட்கள் விற்கக்கூடிய கடைகளுக்கு மட்டுமே அனுமதி வழங்க வேண்டும், மற்ற கடைகள் தேவையில்லை என்பதனால் அந்த கடைகளுக்கு வந்து அனுமதி வழங்கக்கூடாது என்று நீதிபதிகள் அறிவுறுத்தியிருக்கிறார்கள். கடற்கரை மக்கள் ரசிக்கத்தானே தவிர ஷாப்பிங் மால்களாக அவற்றை மாற்ற முடியாது எனவும், பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் கடற்கரையை ரசிக்க கடைகள் இடையூறாக இல்லை என்பதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் மாநகராட்சிக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். கடைகளின் எண்ணிக்கையை குறைத்து புதிய திட்டத்தை தாக்கல் செய்வதற்கு மாநகராட்சி தரப்பில் அவகாசம் கோரியதை அடுத்து அதை ஏற்றுக்கொண்ட நீதிபதிகள் இந்த வழக்கின் விசாரணையை ஜனவரி எட்டாம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறார்கள். அன்றைக்கு இது சம்பந்தமான திட்டத்தை தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் மாநகராட்சிக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கிறார்கள்.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.
Spend less and shine more with Prince Jewelry's grand festive offers.